ஆனந்த வணக்கம். நம்ம சரியான மனநிலையில நல்லா உழைச்சு ஒரு சில காரியங்களை ஜெயிக்கணும்னு முயற்சி பண்ணுவோம். ஆனா அந்த காரியங்கள் ஏதோ ஒரு காரணத்தால தட்டி போயிட்டே இருக்கும், தள்ளி போயிட்டே இருக்கும். இதற்கு காரணம் என்னன்னு தெரியவே முடியாது. எல்லாம் பர்ஃபெக்டா செய்வோம், ஆனா நடக்காது. இதுதான் காரிய தடை என்று சொல்வார்கள். ராகு கேது சார்ந்த தோஷமோ ராகு கேது சார்ந்த உங்க ஜாதகத்துல தடையோ இருந்துச்சுன்னா இந்த காரிய தடைகள் இயல்பாகவே இருக்கும். இதே காரிய தடைகள் தான் செல்வ தடைகளாக, அதற்கப்புறம் நம்ம செய்யக்கூடிய தொழில் தடைகளாக, அதற்கப்புறம் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லாத தடையாக இருக்கும். இந்த தடைக்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்ககிட்ட இருந்துச்சுன்னா, இந்த தடைகளை எல்லாம் சரி செய்யணும் அப்படின்னா நீங்க ஒரு தெய்வத்தை தொடர்ந்து கும்பிட்டுட்டே வந்தீங்கன்னா அந்த தடைகள் எல்லாம் உங்க வாழ்க்கையில நிச்சயமா சத்தியமா சரியாகும். என்னன்னு யோசிக்கிறீங்களா? ரொம்ப ரொம்ப எளிய வழிபாடு, ரொம்ப ரொம்ப எளிய கடவுள், கேட்டவுடன் வரக்கூடிய கடவுள், திரும்பிய இடமெல்லாம் செல்லும் இடமெல்லாம் இருக்கக்கூடிய கடவுள் என்று சொல்லக்கூடிய விநாயகர் பகவான் தான். ஏன்னா எல்லா காரியங்களுக்கும் முதல் தெய்வமாக இருக்கக்கூடியவர் இவர்தான். இவரை சரியா பிடிச்சிட்டீங்கன்னா, பிடிச்சு வச்சா பிள்ளையாரு, அந்த பிடிச்சு வச்ச பிள்ளையாரை மட்டும் சரியா பிடிச்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில எல்லா வளமும் எல்லா நலமும் எல்லா ஐஸ்வர்யங்களும் பெருகும் அப்படிங்கிறதான் இதோட ரகசியமே. இதை மனதில் வச்சுக்கிட்டு தான் ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்திக்கும் நம்மளோட குபேரபீடம் சார்பாக காரியத்தடை, செல்வத்தடை, கடன் தடை, பணத்தடை போன்ற விஷயங்கள் எல்லாம் சரியாகி எல்லா விதங்களிலுமே வெற்றியும் ஆனந்தமும் செல்வமும் பெருகணும் அப்படிங்கிறதுக்காக ஆதி காலத்திலிருந்து ரகசியமாக செஞ்சுட்டு வரக்கூடிய ஒரு யாகம்தான் ருண விமோசன லட்சுமி குபேர யாகம். இந்த யாகத்தை நான் தொடர்ந்து 40 மாதங்களுக்கு மேலாக நடத்திக்கிட்டு வரோம். ஒவ்வொரு மாதமும் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த யாகத்துல நேரடியாகவோ அல்லது அவங்க பேரை சங்கல்பமாக பதிவு செஞ்சோ கலந்துக்கிட்டு வராங்க. அவங்க கலந்துக்க கலந்துக்க மாதம் மாதம் அவங்க வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்காங்க. அதன்படி வரும் திங்கட்கிழமை ருணஹர லட்சுமி குபேர கணபதி யாகம் தை மாத சங்கடஹர சதுர்த்தி யாகமாக நம்மளோட ஸ்ரீ குபேர பீடத்துல நடத்த இருக்கின்றோம். இந்த யாகத்துல நீங்க நேரடியாகவோ அல்லது வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க உங்க பேரை சங்கல்பம் செஞ்சோ கலந்துக்கங்க. 3லிருந்து 6 மாதம் சங்கடஹர சதுர்த்தி மட்டும் பிடிச்சு வச்ச பிள்ளையார போல அவரை பிடிச்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா காரிய தடைகளும் சரியாகும்.
அந்த காரிய தடைகள் சரியாக உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ருணம் என்கின்ற பண ருணம், கடன் ருணம், நோய் ருணம், தடை என்ற ருணங்கள்லாம் சரியாக ருண விமோசன லட்சுமி குபேர கணபதி யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். 601 ரூபாய் மட்டும்தான் சங்கல்பம். அதற்கு உங்களுக்கு சிறப்பு யாகம், அதற்கப்புறம் உங்க பேர்ல சங்கல்பம், அதற்கு பிறகு கூட்டு பிரார்த்தனை, மந்திர ஜபம் செய்து அன்னதானங்களை செய்து உங்க வீட்டுக்கே சிறப்பு பிரசாதத்தையும் அனுப்பி வைப்போம். இந்த முறை அயோத்தி ராமர் கோயிலை வச்சு பூஜை செஞ்ச அயோத்தி ராமர் கோயிலோட பிரசாத காயினும் அதோட சேர்ந்து தமிழ் பஞ்சாங்க டைரியும் பிரசாதமாக தர இருக்கின்றோம். உங்க பேரை கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. நேரா வர முடிஞ்சவங்க வரும் திங்கட்கிழமை ஜனவரி 29ஆம் தேதி 11 மணியிலிருந்து 1 மணி வரைக்கும் பீடத்துல வந்து பூஜையில கலந்துக்கிட்டு மந்திர தீட்சை பெற்றுக்கொள்ளலாம். வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க உங்க பேரை பதிவு செஞ்சு கொண்டு பிரசாதத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 2024ஓட முதல் சங்கடஹர சதுர்த்தியில உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் அத்தனையும் சரியாகும், செல்வத்தடை அத்தனையும் சரியாகும் பிரார்த்தித்து இதை பதிவு செய்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். மேலும் விவரங்களுக்கு தொலைபேசிகளிலோ வாட்ஸ்அப் நம்பரிலோ தொடர்பு கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல சக்தி கணபதியின் ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கட்டும். வாழ்க வெல்க. நன்றிகள் கோடி. ஜெய் சக்தி கணபதி.